ஓம் சாந்தி. இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, தந்தை உங்களுக்கு புதிய உலகத்திற்காக ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகையால் இந்த பழைய உலகத்தின் விநாசம் ஏற்பட வேண்டியுள்ளது. கேள்வி: மனிதர்களிடம் எந்த ஒரு நல்ல பழக்கம் ஏற்பட்டுள்ளது? இருந்தாலும் அதன் மூலம் கூட எந்த பிராப்தியும் ஏற்படுவது இல்லை. பதில்: மனிதர்களுக்குள் பகவானை நினைவு செய்வது பழக்கமாகவே ஆகிவிட்டுள்ளது. ஏதாவது விஷயம் நடந்துவிட்டது என்றால் ஓ பகவானே என்று சொல்லிவிடுகிறார்கள். முன்னால் சிவலிங்கம் நினைவிற்கு வந்துவிடுகிறது. ஆனால் சரியான அறிமுகம் இல்லாத காரணத்தினால் பிராப்தி ஏற்படுவதில்லை. பிறகு சுகமும் துக்கமும் அவர்தான் கொடுக்கிறார் என சொல்லிவிடுகின்றனர். குழந்தைகளாகிய நீங்கள் இப்போது அப்படி சொல்வது இல்லை. ஓம் சாந்தி. படைப்பவர் என சொல்லப்படக்கூடிய தந்தை எதை படைக்கிறார்? புதிய உலகை படைப்பவர். புதிய உலகம் சொர்க்கம் அல்லது சுகதாமம் என சொல்லப்படுகிறது. பெயரை சொல்கிறார்கள், ஆனால் புரிந்து கொள்வது இல்லை. கிருஷ்ணருடைய ஆலயத்தை கூட சுகதாமம் என சொல்கின்றனர். இப்போது அது சிறிய ஆலயமாக ஆகிவிட்டது. கிருஷ்ணரோ உலகத்திற்கு எஜமானனாக இருந்தார். எல்லைக்கு அப்பாற்பட்ட எஜமானை எல்லைக்கு உட்பட்ட எஜமானன் போல ஆக்கிவிடுகின்றனர். கிருஷ்ணரின் சின்னஞ்சிறு ஆலயத்தை சுகதாமம் என சொல்கின்றனர். அவர் உலகின் எஜமானனாக இருந்தார் என்பது புத்தியில் வருவது இல்லை. பாரதத்தில் ரசிப்பவராக தான் இருந்தார். உங்களுக்கும் முன்பு எதுவும் தெரியாமல் தான் இருந்தது. தந்தைக்கு அனைத்தும் தெரியும். அவர் சிருஷ்டியின் முதல் இடை கடைசி பற்றி அறிந்தவராவார். இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். பிரம்மா விஷ்ணு சங்கரன் யார் என்பது கூட உலகில் யாருக்கும் தெரியாது. சிவன் உயர்ந்தவரிலும் உயர்ந்த பகவானாவார். நல்லது.
பிறகு பிரஜாபிதா பிரம்மா எங்கிருந்து வந்தார்? மனிதராக தான் இருக்கிறார். பிரஜாபிதா பிரம்மா கண்டிப்பாக இங்குதான் தேவை அல்லவா? அவரிடமிருந்து பிராமணர்கள் பிறக்க வேண்டும். பிரஜாபிதா என்றாலே வாயின் மூலம் தத்தெடுப்பவர். நீங்கள் வாய்வழி வம்சத்தை சார்ந்தவர்கள். தந்தை எப்படி பிரம்மாவை தன்னவராக ஆக்கி வாய்வழி வம்சத்தை உருவாக்கினார் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். இவருக்குள் பிரவேசமும் ஆனார். பிறகு இவர் என்னுடைய குழந்தையும் ஆவார் என கூறினார். பிரம்மாவின் பெயர் எப்படி ஏற்பட்டது, எப்படி பிறந்தார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இது வேறு யாருக்கும் தெரியாது. பரமபிதா பரமாத்மா உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர் என புகழ் மட்டும் பாடுகின்றனர். ஆனால் உயர்ந்தவரிலும் உயர்ந்த தந்தை என்பது யாருடைய புத்தியிலும் வருவது இல்லை. அனைத்து ஆத்மாக்களாகிய நம் தந்தை அவர். அவரும் கூட புள்ளி வடிவத்தில்தான் இருக்கிறார். அவருக்குள் சிருஷ்டியின் முதலிடை கடைசியின் ஞானம் உள்ளது. இந்த ஞானமும் கூட உங்களுக்கு இப்பொழுது கிடைத்துள்ளது. முன்னர் இந்த ஞானம் உங்களிடம் கொஞ்சமும் இருக்கவில்லை. மனிதர்கள் பிரம்மா, விஷ்ணு, சங்கரன் என்று மட்டும் சொல்லியபடி இருக்கின்றனர். ஆனால் கொஞ்சமும் தெரிந்து கொள்வது இல்லை. ஆக அவர்களுக்கு தான் புரிய வைக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் புத்திசாலிகளாக ஆகியிருக்கிறீர்கள். தந்தை ஞானக்கடல் என தெரிந்துள்ளீர்கள். அவர் நமக்கு ஞானத்தை சொல்கிறார், படிப்பு சொல்லித் தருகிறார். இந்த ராஜயோகமே சத்யுகத்தின் புதிய உலகத்திற்காக எனும்போது கண்டிப்பாக பழைய உலகம் விநாசமாக வேண்டி உள்ளது. அதற்காகவே இந்த மகாபாரத சண்டை. அரை கல்ப காலமாக நீங்கள் பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்களை படித்து வந்தீர்கள். இப்போது தந்தையிடமிருந்து நேரடியாக கேட்கிறீர்கள். தந்தை சாஸ்திரம் எதுவும் சொல்வது இல்லை. ஜபம், தவம் செய்வது, சாஸ்திரம் முதலானவைகளை படிப்பது என இவை அனைத்தும் பக்தியாகும். இப்பொழுது பக்தர்களுக்கு பக்தியின் பலன் தேவை என்றால் முயற்சி செய்வதே பகவானை சந்திப்பதற்காக தான். ஆனால் ஞானத்தின் மூலம் சத்கதி கிடைக்கிறது. ஞானமும் பக்தியும் ஒன்றாக நடக்க முடியாது. இப்போது பக்தியின் ராஜ்யம்தான் உள்ளது. அனைவரின் வாயிலிருந்தும் ஓ இறை தந்தையே என்பதுதான் வெளிப்படும். தந்தை நான் சிறிய புள்ளியாக இருக்கிறேன் என தனது அறிமுகத்தை கொடுத்தார் என இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். புள்ளியாகிய எனக்குள் அனைத்து ஞானமும் நிரம்பியுள்ளது. ஆத்மாவில்தான் ஞானம் இருக்கிறது. அவர் பரமபிதா பரமாத்மா என அழைக்கப்படுகிறார் என இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அவர் பரம ஆத்மா, அதாவது உயர்ந்தவரிலும் உயர்ந்த பதீத பாவன தந்தைதான் உயர்ந்தவர் அல்லவா? மனிதர்கள் ஹோ பகவானே என சொன்னார்கள் என்றால் சிவலிங்கம்தான் நினைவில் வரும். அதுவும் சரியான விதத்தில் வருவது இல்லை. பகவானை நினைவு செய்ய வேண்டும். பகவான் தான் சுகமும் துக்கமும் கொடுக்கிறார் என்பது ஒரு பழக்கமாக ஆகிவிட்டது. இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் அப்படி சொல்வது இல்லை. தந்தை சுகத்தை வழங்கும் வள்ளல் என நீங்கள் அறிவீர்கள். சத்யுகத்தில் சுகதாமம் இருந்தது. அங்கே துக்கத்தின் பெயர் இருக்கவில்லை. கலியுகத்தில் துக்கம் உள்ளது. இங்கே சுகத்தின் பெயரே இல்லை. உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர் பகவான். அவர் அனைத்து ஆத்மாக்களின் தந்தை. ஆத்மாக்களுக்கு தந்தையும் இருக்கிறார் என்பது கூட யாருக்கும் தெரியாது. நாம் அனைவரும் சகோதரர்கள் என்று கூட சொல்கின்றனர். ஆக அனைவரும் ஒரு தந்தையின் குழந்தைகளாக உள்ளனர் அல்லவா? சிலரோ சொல்லிவிடுகின்றனர், அவர் சர்வ வியாபியாக உள்ளார், உனக்குள்ளும் இருக்கிறார், எனக்குள்ளும் இருக்கிறார். நீங்கள் ஆத்மாவாக இருக்கிறீர்கள், இது உங்களுடைய சரீரம். பிறகு மூன்றாவதாக ஒரு பொருள் எப்படி இருக்க முடியும்? ஆத்மாவை பரமாத்மா என எப்படி சொல்ல முடியும்? ஜீவ ஆத்மா என சொல்லப்படுகிறது. ஜீவ பரமாத்மா என சொல்லப்படுவது இல்லை. பிறகு பரமாத்மா சர்வ வியாபியாக எப்படி ஆக முடியும்? தந்தை எங்கும் வியாபித்து இருப்பவர் என்றால் பிறகு அனைவருமே தந்தை என்று ஆகிவிடும். தந்தையிடமிருந்து தந்தைக்கு ஆஸ்தி கிடைக்காது. தந்தையிடமிருந்து குழந்தைதான் ஆஸ்தி எடுக்கிறார். அனைவரும் தந்தை என எப்படி ஆக முடியும்? இவ்வளவு சிறிய விஷயம் கூட யாருக்கும் புரிவது இல்லை. ஆகவே தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, நான் இன்றிலிருந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு உங்களை எவ்வளவு புத்திசாலிகளாக ஆக்கியிருந்தேன். நீங்கள் எப்போதும் ஆரோக்கியம், செல்வம் நிறைந்தவர்களாக, புத்திசாலிகளாக இருந்தீர்கள். இதைவிட அதிக புத்திசாலிகளாக யாரும் இருக்க முடியாது. உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும் அறிவு பிறகு அங்கே இருக்காது. அங்கே நாம் மீண்டும் இறங்கி விடுவோம் என்பது தெரிந்திருக்காது. அது தெரிந்து இருந்தால் பிறகு சுகத்தின் உணர்வே வராது. இந்த ஞானம் பிறகு மறைந்து விடுகிறது. இந்த நாடகத்தின் ஞானம் இப்பொழுது உங்களுடைய புத்தியில் மட்டும்தான் உள்ளது. பிராமணர்கள்தான் அதிகாரிகளாக இருக்கின்றனர். நாம் இப்பொழுது பிராமண வர்ணத்தவர்கள் என்பது உங்களுடைய புத்தியில் உள்ளது. பிராமணர்களுக்கு தான் தந்தை ஞானம் சொல்கிறார். பிராமணர்கள் பிறகு அனைவருக்கும் சொல்கின்றனர். பகவான் வந்து சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்தார், ராஜயோகத்தை கற்றுத் தந்தார் என பாடலும் உள்ளது. பாருங்கள், கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுகின்றனர். கிருஷ்ணர் வைகுண்டத்தின் எஜமானனாக இருந்தார் என்று புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் உலகின் எஜமானனாக இருந்தார் என்பது புத்தியில் வருவது இல்லை. அவருடைய ராஜ்யம் இருந்த பொழுது வேறு எந்த தர்மமும் இருக்கவில்லை. அவருடைய ராஜ்யம்தான் முழு உலகிலும் இருந்தது. அது யமுனை கரையில் இருந்தது. இப்போது உங்களுக்கு இதை புரிய வைத்துக் கொண்டிருப்பவர் யார்? பகவானுடைய மகா வாக்கியம். மற்றபடி வேத சாஸ்திரங்கள் முதலானவைகளை சொல்பவர்கள் பக்தி மார்க்கத்தை சார்ந்தவர்கள். இங்கேயோ பகவான் அவரே உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாம் புருஷோத்தமராகி கொண்டிருக்கிறோம் என்று இப்பொழுது புரிந்துள்ளீர்கள். நாம் சாந்தி தாமத்தில் வசிப்பவர்கள். பிறகு நாம் வந்து இருபத்தி ஓரு பிறவிகளின் பலனை அனுபவிக்கப் போகிறோம் என்பது உங்களுக்கு தான் புத்தியில் உள்ளது.
குழந்தைகளாகிய நீங்கள் மகிழ்ச்சியில் திளைத்திருக்க வேண்டும். எல்லைக்கு அப்பாற்பட்ட பாபா சிவ பாபா நமக்கு படிப்பு சொல்லிக் கொண்டு இருக்கிறார். அவர் ஞானக்கடல், சிருஷ்டியின் முதல் இடை கடைசியை பற்றி அறிந்தவர். இப்படிப்பட்ட பாபா நமக்காக வந்துள்ளார் என்றால் மகிழ்ச்சியில் குதூகலம் ஏற்படுகிறது. பாபா, நாங்கள் உங்களை எங்கள் வாரிசாக ஆக்கிக் கொண்டோம் என்று பாபாவிற்கு சொல்கின்றனர். தந்தை குழந்தைகள் மீது பலியாகி விடுகிறார். குழந்தைகள் பிறகு சொல்கின்றனர், பகவானே, நீங்கள் வரும்பொழுது நாங்கள் உங்கள் மீது பலியாவோம், அதாவது குழந்தையாக ஆக்கிக் கொள்வோம். இவர் கூட தனது குழந்தைகளை தான் வாரிசுகளாக ஆக்குகிறார். பாபாவை எப்படி வாரிசாக ஆக்குவது? இதுவும் கூட ஆழமான விஷயமாகும். தனது அனைத்தையும் பரிமாற்றம் செய்து கொள்வது என்பது புத்தியின் வேலையாகும். ஏழைகளுடன் பரிமாற்றம் செய்து கொள்வார்கள். செல்வந்தர்கள் செய்வது கடினம். முழுமையான முறையில் ஞானம் எடுக்காத வரை அது கடினமே. அந்த அளவு தைரியம் இருக்காது. ஏழைகளோ உடனே சொல்லிவிடுகின்றனர், பாபா, நாங்கள் உங்களை தான் வாரிசாக ஆக்குவோம். எங்களிடம் என்னதான் இருக்கிறது? வாரிசு ஆக்கிக் கொண்டு பிறகு தனது ஷரீர நிர்வாகத்தையும் செய்ய வேண்டும். வெறும் ட்ரஸ்டி என புரிந்து கொண்டு இருக்க வேண்டும். பல யுக்திகளை சொன்னபடி இருக்கிறார் தந்தை. இதை மட்டும் பார்க்கிறார். எந்த பாவ கர்மத்திலும் பணத்தை வீணாக செலவழிப்பது இல்லைதானே. மனிதர்களை புண்ணிய ஆத்மா ஆக்குவதில் பணத்தை ஈடுபடுத்துகின்றனரா? சேவையையும் விதிப்படி செய்கின்றனரா? இதை முழுமையாக சோதனை இடுவார். பிறகு அனைத்து வழிகளும் கூறுவார். இவர் கூட தொழில் செய்யும் போது ஈஸ்வரனின் பெயரால் தனியாக எடுத்து வைத்தார் அல்லவா? அது மறைமுகமாக இருந்தது. இப்பொழுது தந்தை நேரடியாக வந்துள்ளார். நாம் என்னவெல்லாம் செய்கிறோமோ அதற்கான பலனை ஈஸ்வரன் அடுத்த பிறவியில் கொடுப்பார் என மனிதர்கள் புரிந்து கொள்கிறார்கள். யாராவது ஏழையாக துக்கம் மிக்கவர்களாக இருந்தால் கர்மமே அப்படிப்பட்டதாக செய்து இருப்பார் என புரிந்து கொள்வார்கள். நல்ல கர்மம் செய்திருந்தால் சுகம் மிக்கவர்களாக இருப்பார்கள். தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு கர்மங்களின் நிலையை பற்றி புரிய வைக்கிறார். ராவண ராஜ்யத்தில் உங்களின் அனைத்து கர்மங்களும் பாவ கர்மங்களாக தான் ஆகிவிடுகின்றன. சத்யுகம் திரேதா யுகங்களில் ராவணனே இல்லை. ஆகையால் அங்கே எந்த கர்மமும் பாவ கர்மமாக ஆவது இல்லை. இங்கே செய்யும் நல்ல கர்மங்களுக்கு அல்ப காலத்திற்கான சுகம் கிடைக்கிறது. என்றாலும் கூட ஏதாவது வியாதி பிரச்சனைகள் இருக்கவே செய்கின்றன. ஏனென்றால் அல்ப காலத்தின் சுகமாக உள்ளது. இந்த ராவண ராஜ்யமே முடிய போகிறது என்று தந்தை கூறுகிறார். சிவபாபா ராமராஜ்யத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இந்த சக்கரம் எப்படி சுழல்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். பாரதம்தான் பிறகு ஏழையாக ஆகிவிடுகிறது. பாரதம் இன்றிலிருந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு சொர்க்கமாக இருந்தது. இந்த லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யம் இருந்தது. முதலில் சிம்மாசனம் இவர்களுடையதாக இருந்து வந்தது. கிருஷ்ணர் இளவரசராக இருந்து பிறகு சுயம்வரமான போது ராஜாவாக ஆனார். நாராயணர் என்ற பெயர் ஏற்பட்டது. இதையும் கூட நீங்கள் இப்போது புரிந்து கொள்ளும்போது உங்களுக்கு ஆச்சரியம் ஏற்படுகிறது. பாபா, நீங்கள் படைப்பவர் மற்றும் படைப்பின் அனைத்து ஞானத்தையும் சொல்கிறீர்கள். நீங்கள் எங்களுக்கு எவ்வளவு உயர்ந்த படிப்பை படிப்பிக்கிறீர்கள். பலியாகி விடுவேன். நான் ஒரு சிவபாபாவை தவிர வேறு யாரையும் நினைவு செய்யக்கூடாது என்ற எண்ணம் வருகிறது. கடைசி வரை படிக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக ஆசிரியரை நினைவு செய்ய வேண்டும். பள்ளியில் ஆசிரியரை நினைவு செய்கின்றனர் அல்லவா? அந்த பள்ளிகளில் எத்தனையோ ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு வகுப்பிற்கும் ஒவ்வொரு ஆசிரியர் என தனித்தனியாக இருக்கின்றனர். இங்கே ஒரே ஆசிரியர் தான் இருக்கிறார். எவ்வளவு அன்பானவர்! தந்தை அன்பானவர், ஆசிரியர் அன்பானவர். முன்னர் பக்தி மார்க்கத்தில் குருட்டு நம்பிக்கையுடன் நினைவு செய்து கொண்டிருந்தோம். இப்போது நேரடியாக தந்தை படிப்பு சொல்லி தருகிறார் எனும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும். ஆனாலும் பாபா மறந்து விடுகிறோம் என்று சொல்கின்றனர். என் புத்தி ஏன் நினைவு செய்வது இல்லை என தெரியவில்லை என்று சொல்கின்றனர். ஈஸ்வரனின் கதியும் வழியும் தனிப்பட்டது என பாடுகிறார்கள். பாபா உங்களுடைய கதி மற்றும் சத்கதியின் வழி மிகவும் அதிசயமானது. இப்படிப்பட்ட தந்தையை நினைவு செய்ய வேண்டும். மனைவி தனது கணவரின் குணத்தை பாடுகிறார் அல்லவா? மிகவும் நல்லவர், இது இது எல்லாம் அவருடைய சொத்துகள். இப்படியெல்லாம் சொல்லி உங்களுக்குள் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறார். இவரோ தலைவனுக்கெல்லாம் தலைவன், தந்தையருக்கெல்லாம் தந்தை. இவர் மூலம் நமக்கு சுகம் கிடைக்கிறது. மற்ற அனைவரிடமிருந்தும் துக்கம் கிடைக்கிறது. ஆம், ஆசிரியரின் மூலம் சுகம் கிடைக்கிறது. ஏனென்றால் படிப்பின் மூலம் வருமானம் ஏற்படுகிறது. எப்பொழுதும் வானப்பிரஸ்தத்தில் குருவை பின்பற்றுகின்றனர். நான் வானப்பிரஸ்தத்தில் வந்துள்ளேன் என தந்தையும் கூறுகிறார். இவரும் வானப்பிரஸ்தி, நானும் வானப்பிரஸ்தி. என்னுடைய இந்த குழந்தைகள் அனைவரும் வானப்பிரஸ்திகள். தந்தை, ஆசிரியர், குரு மூவரும் ஒன்றாக உள்ளனர். தந்தை ஆசிரியராகவும் ஆகிறார். பிறகு குருவாகி கூடவே அழைத்து செல்கிறார். அந்த ஒரு தந்தையுடையதுதான் அனைத்து புகழும். இந்த விஷயங்கள் வேறு எந்த சாஸ்திரங்கள் முதலானவற்றிலும் இல்லை. பாபா அனைத்து விஷயங்களையும் மிகவும் நல்ல முறையில் புரிய வைக்கிறார். இதைவிட உயர்ந்த ஞானம் என்று எதுவும் இல்லை. அதை அறிய வேண்டிய அவசியமும் இல்லை. நாம் அனைத்தையும் அறிந்து கொண்டு உலகின் எஜமானனாகிவிடுகிறோம். அதை விடவும் இன்னும் அதிகமாக என்ன செய்ய போகிறோம்? குழந்தைகளின் புத்தியில் இது இருந்தால் அப்போது மகிழ்ச்சியில் மற்றும் அதே நினைவில் இருப்போம். புண்ணிய ஆத்மா ஆவதற்காக கண்டிப்பாக நினைவில் இருக்க வேண்டும். மாயையின் தர்மம் உங்களுடைய நினைவை தடுக்கிறது. யோகத்தில்தான் மாயை தடைகளை ஏற்படுத்துகிறது. மறந்து விடுகின்றனர். மாயையின் புயல்கள் அதிகமாக வருகிறது. இதுவும் நாடகத்தில் பதிவாகியுள்ளது. அனைவரையும் விட முன்னால் இவர் இருக்கிறார் எனும்போது இவருக்கு அனைத்து அனுபவங்களும் ஏற்படுகின்றன. எப்போது என்னிடம் வருகின்றனரோ அப்போது நான் அனைவருக்கும் புரிய வைப்பேன் அல்லவா? இந்த மாயையின் புயல்கள் அனைத்தும் வரும். பாபாவிடமும் கூட வருகின்றன.
உங்களுக்கும் வரும். மாயையின் புயல்களே வராமல் நினைவிலேயே மூழ்கியிருந்தால் கர்மங்களை வென்ற நிலை ஏற்பட்டுவிடும். பிறகு நாம் இங்கே இருக்க முடியாது. கர்மங்களை வென்ற நிலை ஏற்பட்டுவிட்டால் பிறகு அனைவரும் சென்று விடுவார்கள். சிவனின் ஊர்வலம் பாடப்பட்டுள்ளது அல்லவா? சிவபாபா வந்தார் என்றால் ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் சென்று விடுவோம். சிவபாபா வருவதே அனைவரையும் அழைத்து செல்வதற்காக. சத்தியுகத்தில் இவ்வளவு ஆத்மாக்கள் இருப்பது இல்லை. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கங்களும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, சிவபாபாவை தனது வாரிசாக ஆக்கிக் கொண்டு அனைத்தும் பரிமாற்றம் செய்து கொள்ள வேண்டும். வாரிசாக ஆக்கிக் கொண்டு ஷரீர நிர்வாகமும் செய்ய வேண்டும். ட்ரஸ்டி என புரிந்து கொண்டிருக்க வேண்டும். பணத்தை எந்த பாவ கர்மத்திலும் ஈடுபடுத்தக்கூடாது. இரண்டாவது, சுயம் ஞானக்கடல் பாபா நமக்கு படிப்பு சொல்லி தருகிறார் என்று உள்ளுக்குள் மகிழ்ச்சியில் குதூகலம் ஏற்பட வேண்டும். புண்ணியாத்மா ஆவதற்காக நினைவில் இருக்க வேண்டும். மாயையின் புயல்களால் பயப்படக்கூடாது. வரதானம், உண்மையின் ஆதாரத்தில் ஒரு தந்தையை வெளிப்படுத்தக்கூடிய பயமற்ற அதிகாரியாகுக. விளக்கம், உண்மைதான் தந்தையை வெளிப்படுத்துவதற்கான ஆதாரம். பாபாவை வெளிப்படுத்துவதற்காக பயமற்ற மற்றும் அதிகாரி சொரூபமாகி பேசுங்கள், சங்கோஜத்துடன் அல்ல. எப்பொழுது அநேக வழிமுறைகளை பின்பற்றுவோர் ஒரு விஷயத்தை மட்டும் ஏற்றுக்கொள்கிறார்களோ, அதாவது நம் அனைவரின் தந்தை ஒருவர் மற்றும் அவர்தான் இப்பொழுது காரியம் செய்து கொண்டிருக்கிறார். நாம் அனைவரும் அந்த ஒருவரின் குழந்தைகள். ஒருவர் மற்றும் இந்த ஒன்றுதான் யதார்த்தமாக வெற்றி கொடி ஏற்றப்பட்டுவிடும். இந்த சங்கல்பத்துடன் முக்தி தாமத்திற்கு செல்வீர்கள் மற்றும் பிறகு எப்பொழுது அவரவர் நடிப்பை நடிக்க வருகிறீர்களோ அப்பொழுது முதலில் இந்த சம்ஸ்காரம் வெளிப்படும். கடவுள் ஒருவரே. இதுதான் பொன்னுலகத்தின் நினைவு.
ஸ்லோகன்: சகித்து கொள்வதுதான் தனது சக்தி ரூபத்தை வெளிப்படுத்துவதாகும். அவ்யக்த சமிஞ்சை: ஆன்மீக நிலையிலிருக்கும் பயிற்சி செய்யுங்கள். உள்நோக்கு தன்மையுடையவர் ஆகுங்கள். எப்படி இந்த தேகம் தெளிவாக தெரிகிறதோ அதுபோல தனது ஆத்மஸ்வரூபம் தெளிவாக தென்பட வேண்டும். அதாவது அனுபவத்தில் வர வேண்டும். நெற்றியில் அதாவது புத்தியின் நினைவு மற்றும் திருஷ்டி மூலம் ஆத்மீக சொரூபம் தவிர வேறெதுவும் தென்படக்கூடாது அல்லது நினைவில் வரக்கூடாது. அதுபோல நிரந்தர தபஸ்வி ஆகுங்கள். அப்பொழுது ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் நன்மையின் சுப சங்கல்பம் உருவாகும். யாரேனும் தங்களது சுபாவ சம்ஸ்காரத்தின் வசமாகி உங்கள் புருஷார்த்தத்தில் பரீட்சைக்கு நிமித்தமாகி இருந்தாலும் அவருக்காகவும் நன்மையின் சங்கல்பம் உருவாக வேண்டும். ஓம் சாந்தி.